முருகனை வணங்குவதற்கு எந்த நாள் சிறந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? செவ்வாய்க்கிழமைகள் முருகனை வணங்குவதற்கு மிகவும் புனிதமானவை. ஏனெனில் அவை அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவை மற்றும் அவரது உக்கிரமான ஆற்றலை குறிக்கின்றன. பழங்கால பழனி மலைகளில் இளமை மற்றும் வீரத்தின் உருவமான முருகன் நிலத்தை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். ஒரு பிரதேசம் பேரழிவுகரமான நோயால் பாதிக்கப்பட்டு வேகமாக பரவி பெரும் துயரத்தை ஏற்படுத்தியது. மக்கள் தங்கள் வேதனையில் முருகனை வேண்டினர். ஆனால் நோய் தொடர்ந்து பரவியது. அவரது துணைவியார் வள்ளி துன்பத்தை உணர்ந்து ஒரு குணப்படுத்துபவராக மாறுவேடமிட்டார். அவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு புனித விபூதியை வழங்கினார். இது தூய்மையின் சின்னம் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் ஓம் சரவண பவ என்று ஜெபிக்கவும் சிவப்பு அரளி மலர்களை அர்ப்பணிக்கவும் அறிவுறுத்தினார். அவர்கள் அவரது வழிகாட்டுதலை பின்பற்றியதால் நோய் குறையத் தொடங்கியது. மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்தனர். வள்ளியின் கருணையான தலையீட்டை பார்த்த முருகன் அவரது ஞானத்தையும், குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் உண்மையான பக்தியின் ஆற்றலையும் உணர்ந்து புன்னகைத்தார்.